ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபோட்டோவை ஃபோட்டோஸ் ஆப்பில் போய் கார்ட்டூனாக மாற்றிக்க முடியும்.
நான் உனக்காக தான் பேசி
அது எப்படின்னு பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போச்சுன்னு நினைப்பீங்க. உங்கள் ஃபோட்டோவை இந்த மாதிரி மாற்றி என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.
நான் உனக்காக தான் பேசி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் போறேன்னு எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லடா.
நம்ம இப்போ அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கலாம். Photos app.
நீங்களும் சேவை மனப்பான்மையோட அஞ்சு பைசா கூட வாங்காம இந்த விளம்பர படத்தை எடுத்து தர சம்மதிச்சீங்க.
இப்போ இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இங்கே ரீமேக்ஸ் இருக்குது பாருங்கள். ரீமேக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இதை மாதிரி வரும். இந்த ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இப்போ பாருங்கள், இந்த ஃபோட்டோவை எப்படி சேஞ்ச் பண்ணலான்னு. அவ்வளோதான். இப்போ மாறிக்கினே இருக்குது. ஒரே செகண்டில் ரெடி ஆகிடும் ஃபோட்டோ.
நானும் சம்மதிச்சேன், அவங்களும் கொடுத்தாங்க.
ஓகேங்களா? அவ்வளோதான். சேவ் கொடுத்துட்டா ஃபோட்டோ ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் இதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி மாற்றலாம். பாருங்கள், இப்போது பெண்ணில் வரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்குங்களா? இதே சேவ் பண்ணிக்கலாம். மறுபடி இந்த ஆப்ஷனில் போங்க. இதுலேயும் இதே மாதிரி வரும். நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ சொல்லிக்கலாம். கார்ட்டூன் ஃபோட்டோவும் ஆகலாம். இப்போ பாருங்கள், கார்ட்டூன் ஃபோட்டோவாகும். பார்த்தீங்களா? சேவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எதில் போகிறீங்களோ அது மாதிரி கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.